நான் சொல்றது கேள, கல்யாணம் பண்ணீங்க
ஐயோ இங்கே பாருங்க, போங்க, போலீஸ் போன பண்ணு,
ப்ளீஸ். நான் சொல்றதை கேள.
கிளம்புங்க. நீங்க சொல்ற என்ன ஆச்சு?
நான் போறேன் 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 ப்ளீஸ்.
போங்க போங்க.
ஒரே டைம்.
என்னடி இது? ஏதோ ஒன்று ஓடியாரு, ஏண்டி இது?
ஐயோ, ஏதோ ஒரு தாத்தா வராருடி.
அடேங்க அப்பா, என்னது இங்க ரெண்டு பேரும் நிக்கிறீங்க? ஏன் எதுக்காக நிக்கிறீங்க?
சும்மாதான் இங்க வந்து
நாங்க எதுக்கு என்ன, உங்களுக்கு என்ன?
சும்மாவா?
என்ன?
அங்க இருந்து பார்த்தா ரொம்ப அழகா தெரிஞ்சுங்களா, அதுக்காக தான் ஓடி வந்தேன்.
ஆ
அந்தாண்ட இருந்து ரோடு கிராஸ் ஆகி வரதுக்கு
அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்க ரொம்ப கலாய்க்கிற மாரி இருக்குது.
கலாய்க்கிறேனா?
ஆமா,
என்ன அப்படி சிலை மாதிரி நிக்கிறீங்க? இங்க பாருங்க,
சிலைனா கல்லு மாரி.
எங்க சிதம்பரத்து சிலையா? சிதம்பரத்து கோயில் சிலையா?
சிதம்பரத்து சிலையா?
ஏன் இப்படி ரொம்ப ஐஸ் வைக்கிறீங்க?
ஐஸ் வைக்கணும். உங்களை பார்த்ததுல எனக்கு சந்தோஷம் வர தாங்கல. இங்க பாருங்க, என்ன பண்ணணும்னே தெரியல.
என்ன பண்றீங்க இப்ப?
ஃபர்ஸ்ட் நில்லு, அதுக்கப்புறம் சொல்லு.
ஏங்க புன்னகை அரசின்னு KR விஜயாவுக்கு தான் பட்டம் கொடுத்தாங்க, அடுத்து சினேகாவுக்கு கொடுத்தாங்க.
ஆ
ஆனா இப்ப நான் உங்களுக்கு கொடுக்கலாம் போல இருக்கு.
ஐயோ,
ரொம்ப கலாய்க்காதீங்க, கம்மி இருங்க. நீங்க வேற அப்படியே சொல்லாதீங்க.
ஏன்னா உண்மையிலே நீங்க சினேகா மாதிரி தாங்க இருக்கீங்க. எப்படி நீங்க
இப்ப என்ன
இருக்கு. உங்களுக்கு தலையில முடி நரைச்சிச்சு, ஸ்னேகா மாதிரி இருக்குன்னு ஐஸ் வைக்கிறீங்க எனக்கு.
முடி நரைச்சிருக்கு, இது ஒரு கொஞ்சம் தான் நரைச்சிருக்கு. இது ஒரு
வேற இது என்னது பிளாட்டு?
இதுவா? இது கொஞ்சமா எல்லாம் பிளாட் போட்டு விக்கிற மாதிரியே இருக்கு இந்த இடத்த பார்த்தா. நீங்க என்னன்னா,
ஏற்கனவே தான் தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துட்டானுங்க.
ஆமா, உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்குது. ஓகே ஓகே இருங்க.
சொல்லுங்க, என்ன ஊர் நீங்க?
ஏன்
இல்ல நீங்க திருச்சியில இதே prank தானே பண்ணீங்க வந்து நீங்க?
திருச்சிலையா? நான் என்னங்க பண்ணுனேன்?
இதே தானே பண்ணீங்க. இதே பழப்பா உங்களுக்கு? இதே பழப்பா உங்களுக்கு?
வேற வேலையே இல்லையா
ஏங்க
வேற வேலையே
உங்களுக்கு?
கொஞ்சம் அழகா ரசிச்சுக்கிறேங்க.
கிடையாதா? இல்ல வேற வேலையே கிடையாதா?
அழகா ரசிக்கிறீங்க. என்ன அழகா ரசிக்கிறீங்க? நாங்களே பொழப்பு நிக்கிறோம்.
நம்ம அழகா இருக்கோமா பாத்துக்குங்க ஃபர்ஸ்ட், சரிங்களா?
ஓ, நீங்களும் அழகா தாங்க இருக்கீங்க.
நம்ம அழகா இருக்கோமா வர அப்ப அழகா ரசிக்கலாம்.
இவங்கள ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். உங்க ஃப்ரெண்டா எப்படி வேணும் உங்களுக்கு?
சொல்லுங்க சொல்லுங்க,
கிட்ட வாங்க. இவங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு.
அதுக்கு என்ன செய்யணும் இப்ப?
ஐயோ, நீங்களா?
சரி போயிட்டு அரை பவுன் தாலி எடுத்துட்டு வாங்க.
அரை பவுன் தானே, நான் 5 பவுன் தாலி செயினே
ஆ
எனக்கு
போடுறேங்கிறேன்.
ஆன
தேவை இல்லை. உங்களை எல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்.
சரி, அப்படின்னா போயிட்டு நீங்க முடி நட்டுட்டு வாங்க.
உங்க வயசுக்கு வந்து இவங்க தான் கரெக்டா இருப்பாங்க. நான் தான் கரெக்டா இருப்பேன்.
யாருக்கு? ஐயோ எனக்கு வேணாமா, எனக்கு என் புருஷன் ஞானவேல் இருக்காரு, எனக்கு வேணாம்,
முடி நட்டிட்டு வந்தா ஓகேவா?
அவங்கள தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
எனக்கு வேணாம். எனக்கு
எனக்கு உங்களை தான் பிடிச்சிருக்கு.
எனக்கு வேணாம், நான் அவங்கள தான் கல்யாணம்
ஆல்ரெடி எனக்கு மேரேஜ்.
சரி, உங்க பேரு என்ன?
பண்ணுவேன்.
பேரு கூட
என் பேரு இது வந்து திவ்ய பாரதி.
திவ்யா பாரதி. படேங்கப்பா. உங்க பேரு?
என் பேர் அஞ்சலை.
அஞ்சல. என் நெஞ்சில, இங்க நெஞ்சில, நீங்க இல்ல இங்க.
உங்க வயசுக்கு அவங்க. ஐயோ, நான்
சரி ஓகே,
எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. நீங்க ஃபர்ஸ்ட் கிளம்புங்க. நாங்க பொழப்புக்கு நிக்கிற இடம் இது.
ஏங்க என்னங்க கல்யாணமே பண்ணிக்க மாட்டேங்கிறீங்க? கிளம்பு கிளம்புனா எங்க கிளம்புறது?
எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு.
எங்கேயாவது போங்க, கிளம்பி போலாம்.
எங்க போறது?
வந்து அவங்க கூட போங்க, என் கூட எல்லாம் வராது.
ஏன் அவர் என்ன பிடிச்சிக்கிறேன் சொல்லாரு, உடனே தானே பிடிச்சிக்கிறேன் சொல்லாரு, நீ போ.
என்ன இங்க பாருங்க, நான் உங்களை வந்து கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்றேன். இவங்களை சைட்ல ஒப்பாட்டியா வச்சுக்கிறேன்.
நீ அவங்க ரெண்டுத்தையும் வச்சுக்க.
என்னது என்னது என்னது? யாருக்கு யாரு வப்பாட்டியா வச்சுக்கிறது? யாரு யாரு வப்பாட்டியா வச்சுக்கிறது?
ஆள் கட்டி ஊரேறி பொண்டாட்டியா
ஆமா, எனக்கு ஆல்ரெடி எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு,
ஆளு எனக்கு தேவையில்லை.
ஆயிடுச்சா?
ஆயிடுச்சு. இதோ பாருங்க, ஆயிடுச்சு,
என்ன இது, நீங்களும் கல்யாணம் பண்ணுமா ஆவல?
ஆமா, எனக்கு ஆயிடுச்சு.
நீங்க முன்னாடி
எனக்கு ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
நான் ஆயிடுச்சுன்னு சொன்னனே, உங்க காதுல விழலையா?
அப்படியே விவாகரத்து பண்ணிட்டு வந்துருங்களா?
எப்படி? அதெல்லாம் முடியாது.
எப்படியா பண்ணலாம், நீங்க பண்ணுங்க.
அதுல எனக்கு பிடிக்காது.
நீங்க ஒண்ணு சொல்லுங்க.
நமக்கு வயசு என்ன ஆகுது? நமக்கு சொட்டை விழுந்து போய் நிக்குது, முடியெல்லாம் நரைச்சு போய்
வயசு சொட்டை விழுந்தாங்க.
வயசுக்கு தகுந்த இது பண்ணுங்க.
நிக்குது.
ஏன் இது மாதிரி
உங்களுக்கு வயசு
மனசு கேட்கலையே வயசை பத்தி.
மனசு கேட்கலன்னா
அழகை பார்த்ததும் அப்படியே அப்படியே கல்யாணம் பண்ண.
உங்களுக்கு கல்யாணம் எத்தனை வாட்டி ஆச்சு?
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
அதனாலதான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கோன்றேன்.
அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் அங்கங்க திருநங்கை இருக்காங்க, அங்கெல்லாம் அப்படியே வந்து பார்த்து அப்படி போறது அப்படியே.
ஐயோ அப்படிலாம் சொல்லாதீங்க. நீங்களா நல்லா இருக்கணும்னு தான் நாங்க வாழ்க்கை கொடுக்குறோம்.
அதனால அது கல்யாணம் ஒரு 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 திருநங்கை ஏமாத்தி ஏமாத்திட்டு வருது.
வயசுக்கு ஏத்த மாதிரி இது பண்ணுங்க.
இங்க பாரு, வயசு முக்கியம் கிடையாது. என் உடம்புல பழம் அப்படி இருக்கு.
என்ன பலம் இருக்கு? பலம் இருந்து என்ன?
உங்க பலமும் வேணாம், உங்க பலமும் வேணாம் எனக்கு.
ஐயோ எல்லா பழமும் என்கிட்ட இருக்கு.
அவங்கள்ட்ட கொடுங்க எல்லா பலத்தையும்.
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
ஐயோ நீ அப்படிலாம் சொல்லாதீங்க. ஏங்க இவங்களும் வேணாங்கிறாங்க, நீங்களும் வேணாங்கிற, நான் என்னதான் பண்றது?
சரி, எனக்கு வேணும்னா வேணாம்.
நீங்க எதுவும் பண்ண வேண்டாம், நீங்க கம்முனு இருங்க. நீங்க வீட்டுக்கு போங்க.
என்கிட்ட எவ்வளவு சொத்துலாம் இருக்கு, கார் இருக்கு.
எனக்கு சொத்தெல்லாம் வேணாம், காரெல்லாம் வேணாம்.
என்னதான் வேணும் உங்களுக்கு?
எனக்கு என் புருஷன் தான் வேணும்.
கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க. உங்களை கவனிக்கிறேன்.
யார் யார் கவனிக்கிறது வந்து? எனக்கு வேணாம். நீ வேணா ஒரு மேரேஜ் பண்ணிட்டு போய் போங்க.
எனக்கு இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு, எனக்கு இவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க.
ரெண்டு பேரும் போங்க, ரெண்டு பேரும் ஓடி போங்க, ரெண்டு பேரும் எங்கேயாவது. அவளை பிடிச்சிருக்கல உங்களுக்கு?
உங்களுக்கு ஒரு 10 லட்சம் கொடுத்துட்றேன்.
எனக்கு என்ன 10 லட்சமா?
ஆமா, எங்க ரெண்டு பேர் காதலையும் சேர்த்து வைங்க.
என்னத்துக்கு 10 லட்சம் எனக்கு? ஐயோ, நான் என்ன மாமா வேலையை பாக்குறேன், அத்தை வேலையை பாக்குறேன்.
நான் உங்களை லவ்வே பண்ணல, எங்க காதல் வந்துச்சு?
நான் லவ் பண்றேன்.
எனக்கு தேவையில்லை உங்க லவ், எனக்கு தேவையில்லை.
ஐயோ நீ எனக்கு தேவை.
ஐயோ எனக்கு தேவையில்லை. ஏங்க இப்படி இருக்கிறீங்க நீங்க?
சரி சரி. ஐயோ என்ன பாரதி,
உங்களுக்கு வந்து நான் பொண்ணு மாரி இருக்கிறேன், என்னை வந்து லவ் பண்றேன்னு சொல்றீங்க.
பொண்ணு மாறியா?
என்னப்பா இப்படி சொல்றீங்க?
ஐயோ என்ன அப்பான்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாத.
சரி தாத்தா,
அப்பா
ஐயோ என்ன நீ தாத்தாங்கிற, நீ அப்பாங்கிற, எனக்கு
தாத்தா, ஏ தாத்தா சொல்லுங்க தாத்தா, தாத்தா, ஐயோ தாத்தா, ஏ தாத்தாடி, தாத்தாடி,
அப்பா நீங்க வந்து காம்பாக்கிட்ட போங்க. அப்பா அப்பா
ஐயோ ஐயோ
தாத்தாடி.
அப்பா
இனிமேல் சின்ன பக்கம் சிதம்பரத்து பக்கம் வரவே கூடாது.
ஐயோ நீ வாழ்க்கையில நான் கல்யாணமே பண்ண முடியாதா?
பண்ணவே வேணாம், போங்க நீங்க கம்மனு.
ஐயோ ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன கல்யாணம் பண்ணிக்க ப்ளீஸ்.
வேணாம் வேணாம்.
அம்மா சொல்லுமா.
அப்பா என்னப்பா இப்படி சொல்றீங்க?
என்ன தாத்தா, என்னங்க தாத்தா உங்களுக்கு வேணும்?
ஐயோ நீங்க கல்யாணமே பண்ண தேவையில்ல, தாத்தான்னு மட்டும் தயவு செஞ்சு சொல்லாத.
வேற எப்படி சொல்றது உங்க தாத்தா தாத்தான்னு சொல்ல,
நீ அப்பான்னு சொல்லாத.
அப்பாடா சொல்லுவாங்க.
தாத்தான்னு தாத்தான்னு சொல்லாம வேற எப்படி சொல்றது?
நான் தாத்தா கிடையாது. இன்னும் ஒரு முறை கூட கல்யாணம் ஆகல எனக்கு.
அப்புறம் எதுக்கு இது என்னது இது?
இது என்ன ஏகப்பட்ட கிரவுண்டு
என்ன தாத்தா?
ஐயோ வழுக்கு உந்தவா தாத்தாவா?
வந்துருக்குது.
கல்யாணம் ஆகி பேர புள்ள எடுத்தாதான் தாத்தா.
அப்புறம் இது என்னது இது? இதெல்லாம் நிற முடியும்.
மறைச்ச முடியாதுன்னா தாத்தாவா?
சரி நீங்க போங்க, ஃபர்ஸ்ட் கிளம்புங்க.
சரி போங்க,
உங்கள்ட்ட கால் பண்ணுங்க.
நீ இல்லாம செட்டா.
சரி போங்க.
இங்க பாரு, நான் சொல்றதுக்கு எல்லாரும் கல்யாணம் பண்ணிங்க
ஐயோ ஐயோ, இங்கே பாருங்க, போங்க, போங்க,
ப்ளீஸ். இங்க பாரா.
இங்க பாருங்க,
கிளம்பு.
நீ நானும் கல்யாணம் பண்ணிக்க.
இல்ல போலீஸ் போன் பண்ண வேணாம். நானு போலீஸ், ஏய் போலீஸ் போன் பண்ணடி, போலீஸ் போலீஸ் போன்
யார்கிட்ட போலீஸ் போகணும்? வேணாம் வேணாம் வேணாம், நான் சொல்றதை கேள.
இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளம்புங்க.
பண்ணு.
நீங்க சொல்றேன் என்ன காலெல்லாம் விடுறீங்க?
இங்க பாரா, நான் சொல்றது
வயசுக்கு ஏத்த மாதிரியே வச்சிருக்கல, போங்க நீங்க
போங்க,
அப்பயாவது மனசு நீ மாறான்.
கிளம்புங்க.
சரி போங்க,
நான்
இங்க பாரா பாரதி, நான் போறேன் நான் போறேன் போறேன் ப்ளீஸ்.
சரி போங்க சார், போங்க போங்க, வேணாம் நீங்க போங்க.
ஒரே டைம் முகத்தை பாத்துட்டு போறேன்.
நீங்க முகத்தை வந்து போங்க, கிளம்புங்க.
ஐயோ உன் முகத்தை பார்க்காம என்னால இருக்க முடியல ப்ளீஸ்.
ஐயோ எனக்கு தேவையில்லை உங்க முகத்தை என்னால பார்க்கவே முடியல ஃபர்ஸ்ட்.
சரி போங்க, முகத்தெல்லாம் பார்க்க முடியாது.
என் முகத்தை பார்க்க முடியலையா?
ஆமா, உங்க முகத்தை பார்க்கவே எனக்கு சகிக்கல.
ஆமா, இது பாக்குற மாதிரியா இருக்குது மூஞ்சி.
நீ கண்ணை மூடிக்க, நான் உன் மூஞ்சிய பாத்துக்கிறேன் ஒரு டைம்.
இது மூஞ்சி இந்த மூஞ்சி பாக்குற மாதிரியா இருக்குது, இந்த மூஞ்சி பாக்குற மாதிரியா இருக்குது.
எனக்கு உங்களை பார்க்கவே பிடிக்கல, போங்க.
சரி நீ போவோம், எனக்கு வேணாம், நான் உன்னையாவது பாத்துக்கிறேன்.
ஆ.
ஐயா எனக்கு வேணாம். நீங்க போறீங்களா இல்லையாப்பா?
வேணாம்மா.
போங்க, பொழப்பு போகணும், போங்க போங்க.
ஐயோ.